இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிதாக்கும் பரிசுத்த ஆவி. தீத்து 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை இரட்சித்தார். ஒருவேளை இந்த நாளிலும் கூட நம்முடைய சுய நீதியின் மூலம் நாம் செய்த நன்மைகளின் நிமித்தம் நாம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக அது சரியானது அல்ல. தேவனுடைய இரக்கத்தின்படியே பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலே நாம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் உள்ளத்திலே புதிதானவர்களாகும்படி கற்பிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனை போன்று செயல்பட முயற்சித்து உண்மையான நீதியிலும் பரிசுத்தத்திலும் நாம் வாழ வேண்டும். நம்மை உண்டாக்கினவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடைய வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்வோம். நம்முடைய மனது ஒவ்வொரு நாளும் மறுரூபமாகும்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களிலும் புதிதாய் சிந்திப்போம். தேவனுக்கு பிரியமாய் தேவனை அறிகிற அறிவிலும் வளருவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களை புதிதாக்கும் பரிசுத்த ஆவியினால் நீர் எங்களை இரட்சித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.